இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பு இந்தியாவில் ஜில்லா போர்டு தேர்தல் ஆங்கிலேயர்களால் நடத்தப்பட்டு வந்தது. இந்திய தலைவர்கள், இந்திய கட்சிகள் அதில் போட்டியிடலாம். ஆட்சி ஆங்கிலேயர்கள் அதிகாரத்தில் இருந்தாலும் இந்த நாட்டில் போட்டியிடும் தலைவர்களும் போட்டியிடும் கட்சிகளும் இந்திய உருவாக்கிய கட்சியாகவும் இந்தியர்களாகவே இருந்தனர். 1936ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் ஜில்லா போர்டு தேர்தலை அறிவித்திருந்த காலம். இப்போது உள்ளாட்சி தேர்தல் நடப்பது போல் ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஜில்லா போர்டு தேர்தல் நடைபெற்று வந்தது. காங்கிரஸ் கட்சி சார்பாக பல இடங்களில் தங்கள் பிரதிநிதிகளை தேர்தலில் நிற்க வைத்தனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்போது காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். அவர் Mudukulathur தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக நிற்க வைக்கப்பட்டார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதன் முதலாக தேர்தலில் போட்டியிடும் தொகுதி முதுகுளத்தூர். 1936ஆம் ஆண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இளம் வயதில், அப்போது அவருக்கு வயது வெறும் 27 வயதில் Mudukulathur தொகுதியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முதன் முதலாக போட்டியிடுகிறார் என்ற தகவல் தெரிந்தவுடன் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது தமிழகத்தில். ஏனென்றால் சிறந்த பேச்சாளராக விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தமிழகம் முழுவதும் மிக பெரும் செல்வாக்கு பெற்றவர். அவர் தேர்தலில் நிற்பது அந்த பகுதி மக்களுக்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. தான் நிற்கும் பகுதியில் மட்டும் பிரச்சாரம் செய்யாமல் காங்கிரஸ் பிரமுகர்கள் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரம் செய்தார். ஏனென்றால் தேவருடைய பேச்சுகள் மக்களை கவர்ந்தது. 27 வயதில் மக்களை தன் பேச்சால் கட்டி போடும் ஆற்றல் பெற்றிருந்தார். ஆகவே தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்தார் தேவர். தேவரை காங்கிரஸ் நம்பி தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தியது. அப்போது காங்கிரஸ் கட்சி சுதந்திரத்துக்கு போராடும் கட்சியாக இருந்தது, நேர்மையான கட்சியாக இருந்தது. அதனால் தேவர் அவர்களும் அந்த கட்சியிலேயே பயணித்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் தீவிர பிரச்சாரத்தால் காங்கிரஸ் கட்சிக்கு மாபெரும் வெற்றியை பெற்றுத் தந்தது. ராமநாதபுரம் முழுவதும் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுவதற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பிரச்சாரம் முக்கிய பங்கு வகித்தது. அது மட்டுமல்லாமல் தமிழகமெங்கும் அவருடைய பிரச்சாரம் காங்கிரஸ் கட்சியின் கௌரவத்தை வெற்றி பெற்று உயர்த்தியது. அப்போதைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சத்தியமூர்த்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு தேவரின் துடிப்புமிக்க பிரச்சாரமும் மக்கள் அவர் மீது வைத்திருக்கும் அபிமானமும் தான் காரணம். அவர் செய்த பணி காங்கிரஸ் கட்சி என்றும் மறக்காது என்று அறிவித்தார்.
ஜில்லா போர்டு தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் தங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். பெரும்பாலான உறுப்பினர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் ஜில்லா போர்டு தலைவராக வேண்டும் என்று விரும்பினார்கள். அப்போதே 27 வயதிலேயே ஜில்லா போர்டு தலைவராக வர வேண்டும் என்ற வாய்ப்பு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்தது. ஆனால் அவருக்கோ பதவி ஆசை இல்லாத காரணத்தினால் அதை இன்னொருவருக்கு விட்டு கொடுத்தார். காங்கிரஸ் மேலிடத்தின் செல்வாக்கு பெற்ற சுப்பராயன் ராஜபாளையத்தை சேர்ந்த PS Kumaraswamy ராஜாவை தலைவராக்க வேண்டும் என்றார். தேவருக்கு எந்த பதவி மேலும் ஆசை இல்லை அப்போதே. அது மட்டுமல்லாமல் கட்சியின் முடிவுக்கு கட்டுப்பட வேண்டும் என்றும் நினைத்தார். அதனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை குமாரசாமியின் பெயரை தலைவர் பதவிக்கு முன்மொழிந்தார். அப்போது தேவர் யாரை முன்மொழிகிறாரோ அவரைத்தான் தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். வெறும் 27 வயதிலேயே காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாட்டின் ஆளுமையாக உயர்ந்தார் தேவர். காங்கிரஸ் உறுப்பினர்கள் பலரும் தேவர் அவர்களின் பெருந்தன்மையை பாராட்டினார்கள். 1937ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியானது. அதில் காங்கிரஸ் கட்சி தேர்தலில் போட்டியிட முடிவு செய்தது. காங்கிரஸ் கட்சியின் வலுவான எதிரியாக ஜஸ்டிஸ் கட்சி இருந்தது. அதனால் ஒவ்வொரு பகுதியிலும் வலுவான வேட்பாளரை தேர்வு செய்து தேர்தலில் போட்டியிட காங்கிரஸ் கட்சி தீர்மானித்தது. இன்று 18 வயது நிரம்பியவர்கள் எல்லோருக்கும் ஓட்டு போடும் உரிமை இருந்தது. ஆனால் அன்று அப்படியல்ல. நிலம் வைத்திருப்பவர்கள், அரசுக்கு வரி செலுத்துபவர்கள், பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் ஓட்டு போட முடியும். வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் பணக்காரர்களும் ஜமீன்தார்களும் மட்டுமே ஓட்டு போட முடியும். அப்படி ஒரு நிலை இருந்த காலம். Paramakudi, Mudukulathur பகுதிகள் ராமநாதபுரம் தொகுதிக்குள் இருந்தன. நீதி கட்சியின் சார்பாக ராமநாதபுரம் மகாராஜா சண்முக ராஜேஸ்வர சேதுபதி போட்டியிட்டார். செல்வம் படைத்தவர், அந்த பகுதியில் அதிக செல்வாக்கு உடையவர். வரி செலுத்தும் நில பட்டாதாரர்கள் சமஸ்தானத்தை எதிர்த்து எப்படி ஓட்டு போடுவார்கள் என்று காங்கிரஸ் கட்சி யோசித்தது. சண்முக ராஜேஸ்வரி வர சேதுபதிக்கு எதிராக ராமநாதபுரத்தில் யாரை நிறுத்துவது என்று காங்கிரஸ் மேலிடம் குழம்பியது. அப்போது காங்கிரசின் மூத்த தலைவர்களான ராஜாஜியும் சத்தியமூர்த்தியும் தேவரை ராமநாதபுரத்தின் வேட்பாளராக அறிவிக்கலாம் என்று யோஜனை கூறினார்கள். தேவரை பற்றி அறிந்த காங்கிரஸ் மேலிடம் அந்த யோசனையை ஏற்றுக்கொண்டது. ஏனென்றால் மக்கள் செல்வாக்கு மிகுந்த ராமநாதபுரம் ராஜாவை எதிர்ப்பதற்கு அங்கு தகுதியான தமிழ்நாட்டில் ஒரே தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதுதான் அப்போதே முடிவு செய்யப்பட்டது. ஒரு மன்னரை எதிர்த்து போட்டியிடும் அளவுக்கு பலம் வாய்ந்தவராக இருந்தார் தேவர்.
மிகுந்த பரபரப்பு உண்டானது ராமநாதபுரம் மாவட்டத்தில். ஏன் இந்திய அளவில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டது. ராமநாதபுரம் ராஜாவை எதிர்த்து தேவர் நிற்கிறார், யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்ற பதட்டம் ஏற்பட்டது, பரபரப்பும் ஏற்பட்டது. அப்போதைய பார்லிமெண்டரி போர்டு செயலராக இருந்த வல்லபாய் படேல் சென்னை மாகாணத்தில் இருப்பவர்களை விசாரித்த போது அவர்களும் அதே கருத்தை தான் கூறினார்கள். இப்போதிருந்தே தெரிகிறது, 1937ஆம் ஆண்டிலேயே தேவர் தேசிய தலைவராகவே விளங்கியிருக்கிறார் என்று. அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் வேட்பாளராக தேவரை நிறுத்த முடிவு செய்துவிட்டார் சர்தார் வல்லபாய் படேல். சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் சாதாரணமானவர் அல்ல. சுதந்திர இந்தியாவில் அனைத்து சமாஸ்தானத்தின் இணைத்தவர். அதேபோன்று தெற்கே எவ்வாறு ஆங்கிலேயருக்கு எதிராக தேவர் பேசக்கூடாது என்று வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டதோ வடக்கே வல்லபாய் படேலுக்கும் போடப்பட்டது. அந்த அளவுக்கு வடக்கே தெற்கே தேவர், வடக்கே வல்லபாய் படேல் என்று மிக பெரும் புரட்சியாளராக அப்போது உருவாக்கியிருந்தார்கள். அவரே தேவரை வேட்பாளராக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த அளவுக்கு 27 வயதில் அகில இந்திய தலைவராக உயர்ந்த மாபெரும் மகான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது சரித்திரம். அந்த காலத்தில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட விரும்புகிறவர்கள் காங்கிரஸ் கமிட்டிக்கு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அதற்கான பணத்தையும் கட்ட வேண்டும். தேர்தலில் வேட்பாளராக தேர்வு செய்யும்படி மனு ஒன்று கொடுக்க வேண்டும். அந்த காரியங்களை தேவர் செய்யவே இல்லை. அவருக்கு தேர்தலில் போட்டியிடப் போகிறோம் என்று விவரமும் தெரியவில்லை. காங்கிரஸ் மேலிடம் அங்கிருந்து தேவருக்கு ஒரு தந்தி வந்தது. ராமநாதபுரம் ராஜாவை எதிர்த்து போட்டியிட நீங்கள் சரியான வேட்பாளர் என்று இந்திய காங்கிரஸ் பார்லிமெண்டரி போர்டு கருதுகிறது. எனவே வேட்பு மனுவை தாக்கல் செய்யுங்கள், அதற்கான பணத்தையும் உங்களுக்கு அனுப்பியுள்ளோம் என்று அதில் தந்தியில் அறிவிக்கப்பட்டு இருந்தது. 250 ரூபாய் மணி ஆர்டரும் வந்து சேர்ந்தது. எந்த தலைவனுக்கும் உலகத்தில் கட்சி சார்பாக இவ்வளவு வசதிகள் செய்து கொடுத்து நீங்கள்தான் தேர்தலில் ராஜாவை எதிர்த்து போட்டியிட வேண்டும் என்று அறிவித்ததே கிடையாது. முதல் தேர்தலிலேயே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அனைத்து தலைவர்களும் இந்திய அளவில் ஆதரவு தெரிவித்து நீங்கள் தேர்தலை நிற்க வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். உண்மையில் தேர்தலில் போட்டியிடும் ஆசை தேவருக்கு இல்லை. அதே சமயம் பிரிட்டிஷாரின் ஆட்சியில் இந்தியர்கள் பதவி வகித்தால் அது இந்தியர்களுக்கு எதிரான திட்டத்தை தடுக்கவும் இந்தியர்களுக்கு ஆதரவாக செயல்படவும் உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் தேவருக்கு காங்கிரஸ் கட்சி மீது நல்ல மரியாதை. இந்த காலத்தில் காமராஜர் ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டர், முத்துராமலிங்க தேவர் ராஜாவை எதிர்க்கும் வேட்பாளர். அந்த கட்சியின் கொள்கை கட்டுப்பாட்டுக்கு என்றும் ஒத்துப்போக வேண்டும் என்று நினைத்தார் தேவர். எல்லாவற்றுக்கும் மேலாக காங்கிரஸ் வெற்றி பெற்றால் குற்ற பரம்பரை சட்டத்தை முழுமையாக ஒழிக்க முடியும் என்று நம்பினார்.
தேவர் அவர்கள் ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலகம் வந்தபோது வேட்பாளர் மனு தாக்கல் செய்ய சரியாக 30 நிமிடங்கள் பாக்கி இருந்தது. ராஜா சேதுபதி அவர்கள் போட்டி இல்லாமல் வெற்றி பெறுவார் என்று அவரது ஆதரவாளர்கள் நம்பியிருக்கும் வேளையில் தேவர் தனது வேட்பு மனுவை கலெக்டரிடம் கொடுத்தார். ராஜா கலங்கி போனார். தன்னை எதிர்ப்பதற்கு யாரடா என்று அவருக்கும் தோணியது. தேவர்தான் நிற்கிறார் என்று தெரிந்தவுடன் சற்று ராஜாவுக்கு ஒரு கலக்கம். தேவர் மீது ராஜா சேதுபதி ஆதரவாளருக்கு ஏமாற்றம் இருந்த வேளையில் ஒருவருக்கு தேவர் மீது அதிக கோபம். அவர் தேவரின் தந்தை உக்கிரபாண்டிய தேவர். ராமநாதபுரம் ராஜாவுக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருந்தார் உக்கிரபாண்டிய தேவர். ஆகவே ராமநாதபுரம் ராஜாவை மட்டுமல்ல, உக்கிரபாண்டிய தேவரையும் சேர்த்து தேவர் எதிர்த்து நிற்கிறார் என்று பேசிக்கொண்டனர். தேவர் தன்னை எதிர்ப்பவர்களை பற்றி கவலைப்படவில்லை. தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக இறங்கினார். ராமேஸ்வரத்துக்கு வருபவர்கள் மன்னர் அரண்மனைக்கு சென்று மன்னர் பாதம் தொடுவது வழக்கம். அப்படிப்பட்ட அரசரை எதிர்த்து தேவர் போட்டியிடுகிறார். தேவரின் தந்தை தேவருக்கு எதிராக இருந்தார். என் மகன் நம் ஜாதி தலைவர் சேதுபதி ஐயாவை எதிர்க்கிறான், அவனுக்கு யாரும் ஓட்டு போட வேண்டாம் என்று தன் தந்தையே தன் மகனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார். முக்கியமாக அப்போது தேவர் மீது வாய்ப்பூட்டு சட்டம் அமலில் இருந்தது. தேவர் வெளியில் பேசக்கூடாது, ஓட்டு கேட்கக்கூடாது, மக்களிடம் கலந்து ஆலோசிக்க கூடாது போன்ற அடக்குமுறையை ஆங்கிலேய அரசு அவிழ்த்திருந்தது. தேவர் மேடையில் பேசுவதற்கு அரசு தடையும் விதித்திருந்தது. மீறி பேசினால் தேவர் கைது செய்யப்படுவார். மணிக்கணக்கில் பேசக்கூடிய தேவர் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. மேடை ஏறி மக்களை பார்த்து கும்பிடுவார். அவருக்கு ஆதரவாக காங்கிரஸ் ஆட்கள் பேசுவார்கள். ஏனென்றால் வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டிருந்தது. உலகத்தில் தேர்தலில் பேசாமலே வெற்றி பெற்ற மாபெரும் தலைவர் தேவர்தான். அந்த தேர்தல் பிரச்சார மேடையில் ஹரிச்சந்திரா நாடகம் போட்டார்கள். அதில் ஆதியிலும் பறையனல்ல, ஜாதியிலும் பறையனல்ல, பாதியிலே பறையனானவன் விசுவாசத்தால் என்று பாட்டு உண்டு. அதுபோல் தேவர் ஆதியிலும் ஊமையல்ல, வியாதியிலும் ஊமையல்ல, பாதியிலே ஊமையானேன் என்பது போல் மக்களுக்கு நாடகத்தில் மறைமுகமாக சொன்னார்கள். ஆங்கிலேய அரசு இருவருக்கு மட்டுமே வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டிருக்கிறது. ஒருவர் பாலகங்காதார திலகர், இன்னொருவர் முத்துராமலிங்க தேவர். நாங்கள் கான்ஸ்டிடியூஷன் படி வேலை செய்ய போகவில்லை, அதை உடைத்து குற்றப்பரம்பரை சட்டத்தின் ஏடுகளை சட்ட புத்தகத்திலிருந்து பக்கம் பக்கமாக கிழித்தெறிய போகிறோம், ஆகையால் எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று காங்கிரஸ் கட்சியினர் பிரச்சாரம் செய்தனர். இப்போது இருப்பது போல அப்போது கட்சிக்கு சின்னம் இல்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தனி நிறத்தில் பெட்டி ஒதுக்கப்படும். அதன் அடிப்படையில் ஜஸ்டிஸ் கட்சிக்கு சிவப்பு பெட்டியும் காங்கிரஸ் கட்சிக்கு மஞ்சள் பெட்டியும் ஒதுக்கப்பட்டிருந்தன. அப்போதே தேவருக்கு மங்களகரமான அவருக்கு பிடித்த மஞ்சள் நிறமான மஞ்சள் பெட்டியே வந்திருந்தது.
இந்த தேர்தலில் தேவருக்கு எதிராக பல விஷயங்கள் இருந்தன. ஆனால் மன்னருக்கு ஆதரவாக பலர் இருந்தார்கள். இருந்தாலும் எல்லா தடைகளையும் மீறி காங்கிரசின் மஞ்சள் பெட்டியில் அதிக ஓட்டுக்கள் விழுந்தன. ஒரு மன்னர், அந்த நிலப்பரப்பின் அதிபர், அவர் விட தேவர் சிறந்தவர் என்று தேவருக்கு வாக்களித்தார்கள். தேவர் ராமநாதபுரம் மன்னரை விட அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். உலக சரித்திரத்திலே ஒரு மன்னரை எதிர்த்து ஒரு சாமானிய ஆள் வெற்றி பெற்றது என்றால் அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். 1937ஆம் ஆண்டு தேர்தலின் போது சாதாரண குடிமகன்கள் அனைவரும் ஓட்டு போட முடியாது. அவர்கள் எல்லாம் வேலை மட்டுமே செய்ய வேண்டும். முதலாளிகள் மட்டுமே ஓட்டு போட முடியும். முதலாளி என்று சொல்லும் அளவுக்கு சொந்தமாக வீடு, ஆடு மாடு வைத்திருக்க வேண்டும். அரசுக்கு வரி கட்ட வேண்டும். அரசுக்கு வரி கட்டும் அளவுக்கு சொந்தமாக எந்த பொருளையும் வைத்துக் கொள்ளாதவருக்கு ஆளும் அரசை தீர்மானிக்க அதிகாரம் இல்லை என்று ஆங்கிலேயர்கள் எண்ணினார்கள். சொத்து வரி கட்டாதவர்கள் ஓட்டு கூட போட முடியாத போது தேர்தலில் நிற்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காமராஜரை விருதுநகர் வேட்பாளராக நிறுத்த காங்கிரஸ் தலைமை முடிவெடுத்தது. ஆனால் அன்றைய தேதியில் காமராஜர் பெயரில் எந்த சொத்தும் இல்லை. இருந்த ஒரு வீடை கூட காமராஜரின் தாயார் சிவகாமி அம்மையார் பெயரில் இருந்தது. தேவர் காமராஜரின் தாயாரை சந்தித்தார். காமராஜரின் பெயரை வீட்டை மாற்றிக் கொடுத்தால் அவரால் தேர்தலில் நிற்க முடியும் என்றார். வீட்டில் ஒரு பெண் பிள்ளை இருக்கிறாள், இந்த வீட்டை விட்டால் வேறு சொத்தில்லை, இதை என் மகன் பெயரில் எழுதி கொடுத்தால் என்னுடைய மகளின் திருமணத்துக்கு என்னாவது எதுவும் செய்ய முடியாது என்று தன் மகனுக்கு எதிராக தன் தாயை மறுத்து விட்டார். அவரது நிலைமையை உணர்ந்த தேவர் ஒரு வெள்ளாட்டை வாங்கி காமராஜரிடம் கொடுத்தார். வரி கட்டி நகராட்சியில் வெள்ளாட்டுக்கு வரி செலுத்தி அதற்கான ரசீதையும் காமராஜரிடம் கொடுத்தார். காமராஜரை முதன் முதலில் அரசியலில் ஓட்டராக்கியது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதை காங்கிரஸ் மறக்கக்கூடாது. ஆனால் அன்று காமராஜருக்கு முத்துராமலிங்க தேவர் அந்த காரியத்தை செய்யாவிட்டால் அவர் இன்று பேசக்கூடிய பெரும் தலைவராக ஆகியிருக்க முடியாது. இவ்வாறு நடத்தப்பட்ட தேர்தலில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மன்னரை எதிர்த்து மாபெரும் வெற்றியை பெற்றார். அவர் மட்டுமில்லாமல் தமிழகத்தில் பலர் வெற்றியை பெற்றனர். பல ஆண்டுகளாக ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு அதிகாரம் செலுத்திய கட்சி தான் ஜஸ்டிஸ் கட்சி. ஆங்கிலேயர்கள் ஆதரவு பெற்ற கட்சி தான் ஜஸ்டிஸ் கட்சி. அப்படிப்பட்ட நீதி கட்சியை எதிர்த்து காங்கிரஸ் சார்பில் தேவர் செய்த பிரச்சாரமும் தமிழகம் முழுவதும் மக்களின் எழுச்சியும் அந்த ஆங்கிலேயர்கள் ஆதரவு பெற்ற நீதி கட்சியை தோற்கடித்து காங்கிரஸ் கட்சி பல இடங்களில் வெற்றி பெற உதவியது. அதற்கு காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது உலக சரித்திரம். எந்த ஒரு உலக வரலாற்றிலும் 27 வயதில் ஒரு அகில இந்திய தலைவராக ஒரு நாட்டின் அனைத்து தலைவராகவும் போற்றப்பட்டு ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஒரு மன்னரை எதிர்த்து நீங்க தான் நிற்க வேண்டும், நீங்க தான் அதற்கு தகுதியான ஆள் என்று எந்த ஒரு தனி மனிதனும் எந்த ஒரு தலைவர்களும் குறிப்பிட்டு சொல்லி வன்பாக நீங்க நிற்க வேண்டும் என்று நிறுத்தி வெற்றி பெற செய்தது கிடையாது. ஏனென்றால் தெரியும், ராஜாவை எதிர்க்க ஒரே ஆள் தேவர்தான் என்று. அந்த அளவுக்கு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தன்னை ஒரு ஆளுமையான தலைவராக நிறுத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தமிழக அரசியல் வரலாற்றில், ஏன் உலக அரசியல் வரலாற்றில் பேச்சால் மக்களை எழுச்சியை உண்டு பண்ணி அதை வாக்காக மாற்றி அந்த கட்சியை ஆட்சி பீடத்தில் அமைக்க முடியும் என்று நிரூபித்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். முதன் முதலில் பேச்சாற்றலை மக்களிடம் மேடை பேச்சு இதுதான் என்பதை பேசி மக்களை ஈர்த்தவர் தேவர். அதன் பிறகுதான் மற்ற தலைவர்கள். அந்த அளவிற்கு பல சரித்திரத்தை செய்த ஒரு தேசிய தலைவர், சாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது மறுக்க முடியாத சரித்திரம்.